ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான Instant இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம அரிசி ஊற வச்சு மாவு புளிக்க வச்சு தான் பார்த்திங்கன்னா பணியாரம், இனிப்பு பணியாரம் செய்யணும். இது ரொம்ப ஈஸியாக பாசிப்பருப்பு வச்சு பணியாரம், இனிப்பு பணியாரம் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக சூப்பராக. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா 2 தடவை கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதே கப்பாலே ஒரு கப்பை நல்லா நம்ம வெல்லம் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வைக்கலாம். இது பாகு வெல்லம் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமாக இருக்கனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இந்த இனிப்பு நல்லா தூக்கி தெரியறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிடலாம். நீங்கள் வெல்லத்தில் தூசு இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைட்டாக நம்ம தண்ணி ஊற்றி காய்ச்சி எடுத்துக்கலாம். இல்லை தூசி இல்லைன்னு நினச்சோன்னா அப்படியே நம்ம சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். துருவன தேங்காயிலே கொஞ்சமாக எடுத்து வச்சு இந்த மாதிரி மேலால் சேர்த்தும் போது மிக்ஸ் பண்ணி நம்ம பணியாரத்தோடு ஊற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பணியாரம் அவ்வளோ ஒரு வாசமாக சூப்பராக இருக்கும். இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சமாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நம்ம உடனே ஊற்ற போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சமாக சேர்த்தும் போது, சோடா உப்பு சேர்த்தும் போது நமக்கு நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி பணியாரம் புஷ்ஷுன்னு வராமல் இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக சோடா உப்பு இந்த மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது பணியாரக்கல் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மாவு எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவை எடுத்துக்கிட்டு ஊற்றணும் அப்படின்னா சூப்பராக வருங்க. நல்லா சிம் பண்ணியே, நல்லா சட்டி ஹீட் ஆனதும் சிம் பண்ணியே வச்சு தான் பண்ணணும். ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு அப்படின்றனால டக்குன்னு நமக்கு அடி ஒரு மாதிரி நமக்கு கருகுன மாதிரி ஆயிரும், பிடிச்சிரும். ஸோ அதனால் சிம் பண்ணியே இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு பணியாரம் வர்ற வரைக்கும் சிம் பண்ணி வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னியே இல்லாமல் பார்த்திங்கன்னா குழந்தைங்க வெறும் பணியாரம் கூட விருப்பமாக சாப்பிடுவாங்க. நம்ம நார்மலாக அரிசி மாவில் செஞ்சு கொடுக்குறத விட இந்த பணியாரம் ரொம்ப குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப வாசம் சூப்பராக இருந்ததுங்க. அந்த பருப்போட, பாசிப்பருப்போட வாசம் எப்போதுமே நமக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த பணியாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இங்கே பாருங்கள், இப்போ நான் பிச்சு காட்டுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே வீட்டில் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay friends, bye.